நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல லோ பட்ஜெட்ல ஒரு செவன் சீட்டர், அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. வண்டியோ சூப்பரா இருக்கு. வண்டியில என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்கிரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்கு, ஊஃபர் இருக்கு, ஏசியோ சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்ல, நாலு டயருமே உங்களுக்கு பிராண்டட் நியூ டயர் போட்டிருக்காங்க. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அதுவும் மதுரை ஆர்டிஓ ரெஜிஸ்ட்ரேஷன்ல உள்ள வண்டிங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்க, வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்குங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. வண்டியில அவுட்லுக் பாருங்க, வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி இப்பதான் வந்திருக்கு, எந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே போடாம இருக்குங்க. வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. டேஷ்போர்டு வியூ எல்லாமே பாருங்க. டச் ஸ்கிரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இருக்கு. வண்டியில ஏசியோ சூப்பரா இருக்கு. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. Floor mat, extra noodles mat, sorry extra mat எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியில ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துரும். அது மட்டும் இல்ல, வண்டியோட பூட் சைஸ் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க, அதுலயும் உங்களுக்கு ஊஃபர் எல்லாமே போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் சூப்பரா இருக்குங்க. வண்டியில பாட்டு கேட்கறதுக்கு அவ்வளவு நீட்டா இருக்கு. செவன் சீட்டர் இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டி நம்பரும் பாருங்க, எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு டஸ்டன் கோ பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் நெக்ஸ்ட் மார்ச் வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. நாலு டயருமே பிராண்டட் டயர் போட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். மைலேஜ்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கிலோமீட்டர் ஷுவரா கிடைக்கக்கூடிய வண்டிங்க ஒரு லிட்டருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியோட ஒரிஜினல் ஓட்டம் பாத்தீங்கன்னா வெறும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்குது. வண்டியோட இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே ஓட்டுற கண்டிஷன்ல இருக்குங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.